எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டையை யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம வந்து இயற்கை முறையில் நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிரண்டையோடைய குணம், இந்த ஒரு பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வந்து பலப்படுத்துது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனையை வந்து போக்குது. ஆண்களுக்கு வந்து விந்துல உயிரணு குறைபாடு இருந்துச்சுன்னா அதையும் போக்குது. இந்த மாதிரி ஏராளமான மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பிரண்டையை நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த வீடியோ முக்கியமாக எதுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து குழந்தையின்மை பிரச்சனை, விந்தணு குறைபாடு இருக்குது அப்படின்றவங்க, அதாவது குழந்தை இல்லை சார் எனக்கு லாங், அதாவது எனக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, ஒரு 5-10 வருஷம் ஆகுது, எனக்கு பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, ஆனால் குழந்தையே இல்லை சார் அப்படின்றவங்களுக்கு இந்த பிரண்டையை பயன்படுத்தி நான் சொல்கிற மெத்தடில் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த பிரண்டையை வந்து நம்ம பிரிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி இளம் பிரண்டை மட்டும்தான் யூஸ் ஆகும், இதுக்கு இந்தாண்ட இருக்கிறது வந்து யூஸ் ஆகாது. அதனால் இந்த இளம் பிரண்டையை எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. கோழி முட்டை தான், நாட்டு முட்டையாக இருந்தால் பெஸ்ட்டு. நம்ம வீடியோக்காக நார்மல் முட்டையாக எடுத்துன்னு வந்து வச்சுருக்கோம். ஒரிஜினலாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, இதுதான் தேவை. அப்புறம் வந்து முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் என்னன்னா நெய், சரிங்களா? நெய் தேவை. அது சுத்தமான நெய் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓகே, அப்புறம் இது கூட என்ன இப்போ ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஆலப்பழத்துடைய விதையை அதாவது பதப்படுத்தி சூரணமாக ஆக்கி வச்சுருக்கோம். அது வந்து தேவையான அளவு எடுக்க போகிறோம். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடுறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பிரண்டையை வந்து ஒரு இணுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதை பாருங்கள். இந்த இலை இதை மட்டும் எடுத்து இந்த தோலை 4 பக்கமும் தோல் இருக்கும், அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிடணும். தோல் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா இப்போ தோலை ரிமூவ் பண்ணிடுறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த அதாவது கொஞ்சம் கூட தோல் இருக்கக்கூடாது, ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக ஆக்கிக்கணும். ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்னதாக தோலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக ஆக்கிக்கணும். இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுந்து பிரண்டையை மட்டும்தான் நம்ம எடுத்து பயன்படுத்துகிறோம். அதேதான் சேம் தான். அந்த நுனியை அந்த ரெண்டு ஜாயிண்டிங் இருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு ஜாயிண்டிங்கும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த சென்ட்ரல் தோல்லாம் எடுத்துகிட்டு அதை சீவிடணும். அதை சீவுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக சீவி எடுத்துடணும் தோலை. இங்கே பார்த்தீங்கன்னா சீவினதை காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா, சீவினது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. தோல் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணும்.
இதை தோல் ரிமூவ் பண்ணிட்டு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன இனுக்காக கட் பண்ணிக்கிறோம். இது வந்து நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு பயன்படுத்துகிற மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது வந்து கண்டினியூஸாக வாரத்துக்கு ஒரு 3 முறை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இப்போ இதை என்ன பண்ணுறோம்னா, வானலில் நெய்யை ஊற்றி வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு வானலில் தான் இருக்கு. இப்போ வந்து நெய்யை ஆட் பண்ண போகிறோம். வானலில் வந்து சுத்தமான நெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் விற்கிற நெய்யாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற நெய்யாக இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம்னா, அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பிரண்டை கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை இதில் ஆட் பண்ணணும். இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா பொன்வறுவலாக வதக்கிடணும். பொன்வறுவலாக வதக்கிட்டு இது கூட பச்சை மிளகாவை கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மிளகா. ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி முட்டையை ஆட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கோம். அதாவது எந்த ஒரு மூலிகையுமே வெறுமனா சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு உடம்புக்கு ஹெல்த் தரக்கூடிய ஒரு ஃபுட்டு கூட சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். இதுலேயே கேட்பீங்க, சார் நாங்கள் வெஜிடேரியன் எப்படி சாப்பிட்றதுன்னு. வெஜிடேரியனுக்கு முட்டையை அவாய்ட் பண்ணிட்டு நார்மலாக சாப்பிடுங்க. இப்போ அந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணுறோம். பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதக்கிடுறோம். அடுத்தது வெங்காயம். வெங்காயத்தை கட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா, பிரண்டையை நெய்யில் போட்டு வதக்கிறோம். நெய் இல்லாதவங்க எண்ணெயிலே கூட வதக்குங்க. சுத்தமான எண்ணெய், மரச்செக்கில் ஆடப்பட்ட மல்லாட்டை எண்ணெயாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா எண்ணெயையும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும்.
இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டோம். வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு இதையும் நெய்யில் போட்டு நல்லா வறுத்துடுறோம். ஓகே, நல்லா வறுத்தாச்சு. இப்போ எப்படி வந்து மெடிசனாக ரெடி பண்ணுறதுன்றத வாங்க பார்த்துடலாம். ஒரு ஏனத்தில் இந்த முட்டையை நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை உடைச்சி ஒரு ஏனத்தில் போட்டுக்கணும். ஓகே, அதாவது இது வந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு வந்து ரெடி பண்ணுறத நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து எப்பப்போ தேவையோ அப்பப்போ வந்து ரெடி பண்ணி சாப்பிட்ணும். இதை ரெடி பண்ணி சாப்பிட்றதுனால என்னென்ன பிரச்சனைலாம் தீரும்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ஆண்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை, அதாவது ஒரு குவாலிட்டியான ஒரு விந்து வந்து உற்பத்தி ஆகலை அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்றது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனை நிறைய நாளாக இருக்குது. அப்புறம் முதுகில் வலி இருக்குது, காலில் வலி இருக்குது, முதுகு தேய்மானம் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, வயிற்று வலி இருக்குது, பெண்களுக்கு வந்து மாதவிடாய் சரியாக போகலை அப்படின்றவங்க மொத்த பேருமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இது வந்து பிரத்யேகமாக ஆண்களுக்காக, குழந்தை இல்லை, விந்து வந்து ஒரு குவாலிட்டியான விந்து உற்பத்தி இல்லை, அதாவது குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஆண்களுக்கு 3 விதமாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விந்துவில் வந்து உயிரணு வந்து குறைபாடு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து 3 டைப்பாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விந்துவுடைய உயிர் எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விந்துவில் வந்து உயிரணுடைய உருவம் குறை அப்படின்வாங்க. அதாவது என்னன்னா தலை வந்து இந்த சைஸ்ல இருக்கு, வால் வந்து இந்த சைஸ்ல இருக்கு அப்படின்வாங்க. அதுல வந்து குறை இருக்கலாம். அப்புறம் வந்து அது வந்து உருந்து போகிறது, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த உயிரோட விந்து வந்து அதாவது இறக்காம போகிறதுக்கு இருக்கணும். அதுதான் வந்து குவாலிட்டியான விந்துன்னு சொல்லுவாங்க. இது 3 டைப்பாக பிரிப்பாங்க. இந்த 3த்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட குழந்தையின்மை பிரச்சனை வந்து இருக்கும். ஆக இதை வந்து நம்ம இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணோம்னாவே நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணணும். தேவையான அளவுக்கு இதில் முட்டை எடுத்து உடச்சி வச்சிருக்கோம் இல்லையா, தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிடுங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையை மிக்ஸ் பண்ணும்போது இந்த நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து அந்த நெய்யில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு இதை மறுபடியும் எடுத்து என்ன பண்ணுறீங்க, வானலில் போட்டுருங்க. வானலில் போட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகா, இல்லைனா வந்து நல்லா காரம், இல்லை வந்து நல்லா ஒரு ஆனியன் அதிகமாக சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. ஆனியன் ஏன் வந்து சேர்க்குறோன்னா உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது, அதுக்காக வந்து ஆனியனை சேர்க்குறோம். அதுவே வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும். நீங்கள் எப்படி வேணால் எது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து, அதாவது இதை ஒரு மனிதனுக்கு காரம், உப்பு, புளிப்பு இது எல்லாமே தேவையானது. இது எல்லாமே மூலிகை சம்மந்தப்பட்டது தான். அதனால் எல்லாத்தையும் நம்ம தேவையானது எல்லாத்தையும் பயன்படுத்துகிறோம். இப்போது இதை வதக்கிறோம், மறுபடியும் வதக்குறோம். ஏன்னா மறுபடியும் வெங்காயத்தை நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு வதக்குறோம். நம்ம நீங்கள் நினச்சிருக்கலாம் ஏன் பிரண்டை வந்து அதிகமாக எடுக்கலை அப்படின்னு. நம்ம எடுத்துகிட்டு வந்த பிரண்டையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 இணுக்கு மட்டும்தான் கொழுந்து பிரண்டையாக இருந்தது, மற்றது எல்லாமே முத்துனதாக இருந்தது. முத்துனதில் வந்து அந்த அளவுக்கு பலன் இருக்காது. அதுக்காக தான் வந்து கொழுந்து மட்டுமே எடுத்து பயன்படுத்தியிருக்கோம். இது வந்து என்ன சொல்கிறது, இது ஒரு நாள் ஒரு வேலைக்கு மட்டுமே நம்ம எடுத்திருக்கோம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சதை முட்டையை ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணியாச்சு. இது கூட இந்த ஆலம்பழம் விதையை சூரணமாக ஆக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய டீஸ்பூன்லேயே கொஞ்சமாக தான் போடுறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு அதை ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு பாருங்க, இது நல்லா இப்படி போட்டு ரெடி பண்ணிகிட்டே இருக்கணும். இது நம்ம முக்கியமான விஷயம், நெய்யில் செய்யறதுனால எதுவாக இருந்தாலும் பலன் வந்து ரெண்டு மடங்கு கிடைக்குன்றதுனால நம்ம நெய்யை யூஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து சாதா எந்த சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயாக இருந்தாலும் கடைகளில் வாங்குகிற எண்ணெய் தவிர மரச்செக்கால் ஆடப்பட்ட எண்ணெயோ சுத்தமான எண்ணெய் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் சரி, மல்லாட்டை எண்ணெயாக இருந்தாலும் சரி, கடலை எண்ணெயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும். ஸோ அடி பிடிக்காமல் இருக்கணும். அதனால் நான் மறுபடியும் நெய்யை கொஞ்சம் ஆட் பண்ணுறேன்.
பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணால் பெப்பர் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இது இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு 3 நாள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே போதும், ஆண்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை தீந்துரும். இது ஆண்கள் மட்டும்தான் சாப்பிடணுமான்னா அப்படின்னு இல்லை, பெண்களும் சாப்பிடலாம். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் கோளாறு இருக்கு அப்படின்றவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாவும் சரியாயிடும். இது பிரத்யேகமாக நம்ம ஆண்களுக்காக போடுறோம் இந்த வீடியோவை. எவ்வளோ வீடியோ பெண்களுக்கும் போட்டிருக்கோம், அதுக்காக இது ஆண்களுக்காக பிரத்யேகமாக போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன இந்த மாதிரி வீடியோ வேணுன்றத கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இது வந்து ஆண்மை குறைக்கு மட்டும் பயன்படலை, அதாவது முட்டி வலி, எலும்பு தேய்மானம், முதுகு வலி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு தேவையான வீடியோவை என்ன வேணுமோ கமெண்ட் பண்ணி விடுங்க, நாங்கள் உங்களுக்கு செஞ்சு விடுறோம், வீடியோவாக போடுறோம் ரெடி பண்ணி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி ஏதாவது மருந்து உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது எல்லா நோய்களுக்கும் நம்மக்கிட்ட இயற்கை மருந்து, மூலிகை மருந்து இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தர மருந்து தரேன். ஓகே, thank you for வாட்சிங். இதில் காண்டாக்ட்னா கீழே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய காண்டாக்ட் டீட்டெயில் தரேன், நீங்கள் ஃபர்தராக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. கூடவே அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்திருங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வந்துடும், அதுவும் அழுத்திட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தான் முதல் முதல்ல வரும். ஓகே, thank you for வாட்சிங்.